விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்பம். இன்றைய தொழில்நுட்பம் நெற்பயிரில் துத்தநாக சத்து மேலாண்மை. நெற்பயிருக்கு தொடர்ந்து வயலில் நீர் தேக்கி வைப்பதால் துத்தநாகம் துத்தநாக சல்பேட்டாகவோ அல்லது துத்தநாக கார்பனேட்டாகவோ மாற்றம் பெறுகிறது. இதனால் பயிருக்கு கிடைக்கக்கூடிய துத்தநாகத்தின் அளவு குறைந்து துத்தநாக சத்து பற்றாக்குறை ஏற்படுகிறது. நெல்லில் துத்தநாக சத்து பற்றாக்குறையின் அறிகுறிகள். நெற்பயிரில் துத்தநாக குறைபாடு நாற்று நட்ட பின் மூன்று முதல் நான்கு வாரத்திற்குள் காணப்படும். இளம் இலைகளின் நடுநரம்பு அடிப்புறத்திலிருந்து வெளுத்து காணப்படும். மேல்புறம் மற்றும் நடுப்பகுதி இலைகளில் பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். இப்புள்ளிகள் ஒன்று சேர்ந்து இலை முழுவதும் பழுப்படைந்து காய்ந்துவிடும். சிம்புகளின் எண்ணிக்கை குறையும். பயிர்கள் சீராக வளராமல் திட்டு திட்டாக வளர்ச்சி குன்றி காணப்படும். ஆனால் பயிர்கள் வளரும் போது இந்த குறைபாட்டு அறிகுறிகள் மறைந்தாலும் விளைச்சல் குறையும். துத்தநாக சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் முறைகள். பயிர் சாகுபடி திட்டத்தில் தொடர்ந்து நெற்பயிரையே சாகுபடி செய்யாமல் இடையிடையில் மா பயிறு வகை பயிர்கள் போன்ற மாற்றுப் பயிர்களை பயிரிட வேண்டும். வயலில் தொடர்ந்து தண்ணீர் தேங்கியிருப்பது நெற்பயிரில் துத்தநாக பற்றாக்குறை ஏற்படுவதற்கான ஒரு முக்கிய காரணமாகும். எனவே நெற்பயிரின் வளர்ச்சி பருவத்திலும் பற்றாக்குறை அறிகுறிகள் தென்படும் போதும் வயலில் தேங்கியுள்ள தண்ணீரை வடித்து போதுமான ஈரப்பதம் மட்டும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். பசுந்தாள் உரங்கள் மற்றும் அங்கக உரங்களை அதிக அளவில் இட வேண்டும். நடவிற்கு முன் துத்தநாக சல்பேட்டை, அதாவது ஜிங்க் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட், ஏக்கருக்கு பத்து கிலோவினை இருபது கிலோ மணலுடன் கலந்து இட வேண்டும். நாற்றின் வேர்ப்பகுதியை ஒரு சதவீத துத்தநாக சல்பேட் கரைசலில் பத்து நிமிடங்கள் நனைத்து நடலாம். அறிகுறிகள் தென்பட்ட பின் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சத துத்தநாக சல்பேட் கரைசலை, அதாவது அரை கிலோவினை நூறு லிட்டர் நீரில் கரைத்துக் கொள்வது, பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சு சதம் தெளிந்த சுண்ணாம்பு கரைசல் சேர்த்து தெளிக்க வேண்டும். ஒரு வார இடைவெளியில் மூன்று முறை தெளிக்க வேண்டும். இவ்வாறு துத்தநாக சத்து மேலாண்மை மேற்கொண்டு பயன்பெறுமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.